அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பௌர்ணமி அன்று மறந்தும் இந்த 5 விஷயங்களை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய நாள் வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஆன்மீக ரீதியாக வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு திதியாகும். இந்த பௌர்ணமியில நாம சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பௌர்ணமி நாள்ல நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக நம்ம வழிபாடுகள் செய்தாலும் ஒரு சில விஷயங்களை இந்த பௌர்ணமி திதிகள்ல செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி என்னென்ன விஷயங்களை நாம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பௌர்ணமி நாட்கள்ல புதிய பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அது எந்த மாதிரியான பொருளாக இருந்தாலும் சரி, நிறைஞ்ச பௌர்ணமிமா அன்னைக்கு ஆரம்பிச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த பௌர்ணமி நாள்ல இந்த மாதிரியான புதிய பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னா, பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடியது பார்த்தீங்கன்னா தேய்பிறை தான். அப்ப அந்த பிறை அப்படியே தேஞ்சுக்கிட்டே போகும் இல்லைங்களா? அப்ப நம்ம புதிதாக வாங்கக்கூடிய பொருட்களும் குறைந்து கொண்டே போகும். அப்படிங்கிறதுனாலதான் பௌர்ணமி நாட்கள்ல ஏதாவது புதிய பொருட்களை வாங்கக்கூடாது. அது வீட்டுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, இல்ல வேறு ஏதாவது நம்ம பிஸ்னஸ்க்காக ஸ்டார்ட் பண்றோம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு பொருள் இன்னைக்கு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரியாக இருந்தாலும் சரி, டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரியான பொருட்கள் கூட இந்த பௌர்ணமி நாட்கள்ல வாங்குவதை நாம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. கண்டிப்பா புதிய பொருட்கள் எதையுமே பௌர்ணமி அன்று வாங்காதீங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா புதிய செயல்கள்ல ஈடுபடுவது. அதாவது ஒரு வீடு விற்பது, நிலம் வாங்குவது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது பெருசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட, புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா கூட இந்த பௌர்ணமி நாட்கள்ல நாம செய்யக்கூடாது. ஏன் நாம செய்யக்கூடாதுன்னு சொல்றோம்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு பிரதமை தேய்பிறை அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பா பௌர்ணமி நாட்கள்ல புதிதாக வீடுகள் வாங்குவதும் சரி, விற்பதும் சரி, நிலம் வாங்குவது, இல்லை வேற ஏதாவது தொழில் ஆரம்பிப்பது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா நம்ம செய்யவே கூடாதுங்க. பௌர்ணமி நாள்ல இது மாதிரி நாம செஞ்சோம் அப்படின்னா அந்த தொழில்ல பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கண்டிப்பா பௌர்ணமி திதிகள்ல புதிய செயல்கள்ல ஈடுபடுவது, வீடு வாங்குவது, வீடு விற்பது, நிலம் வாங்குவது, அது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டுக்கு நாம பௌர்ணமி நாள்ல புதுசா வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னா கிரகப்பிரவேசமும் நாம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம புதுசா வீடு கட்டிட்டோம், வைகாசி மாசம் நிறைஞ்ச பௌர்ணமி, இந்த மாசத்துல நம்ம குடி போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. எப்பயுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்க, கிரகப்பிரவேசம் பண்றீங்க, புதுசா ஏதாவது ஒரு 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 பெரிய தொழில் ஆரம்பிச்சு அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதோ ஒன்று பண்றீங்க அப்படின்னா வளர்பிறை திதிகள்ல பண்ணுவது தான் ரொம்ப நல்லது. அதனால இந்த பௌர்ணமி திதிகள்ல நீங்க வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் பண்ணவே கூடாதுங்க. கண்டிப்பா அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது பௌர்ணமி நாட்கள்ல நாம வளைகாப்பு அது மாதிரியான சுப காரியங்களை செய்வதையும் தவிர்க்க வேண்டும். நம்ம வளர்பிறையில செய்யணுமே தவிர இந்த மாதிரி பௌர்ணமி அப்படின்ற அந்த பௌர்ணமி திதியில பௌர்ணமி நாள்ல வளைகாப்பு போன்ற சுப காரியங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி நாள்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கு புதுசா வரன் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பௌர்ணமியில பெண் பார்ப்பதற்கோ இல்லை ஜாதகம் பார்ப்பதற்கு, பொருத்தம் பார்ப்பதற்கு அப்படின்னு எதையுமே நாம பார்க்க கூடாது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இடத்துக்கு நீங்க பெண் பார்க்க போறீங்க, இல்லை ஒரு வரன் அமைஞ்சிருக்குது, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, இங்க வர சொல்லுங்க பார்க்கலாம், இல்லை நாம போய் பார்க்கலாம் அப்படின்னெல்லாம் பேசி வச்சிருப்பீங்க இல்லைங்களா? அது மாதிரி நீங்க பெண் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, பொருத்தம் பார்ப்பது, இது மாதிரியான விஷயங்களையும் இந்த பௌர்ணமி திதிகள்ல செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. கட்டாயம் இந்த மாதிரியான விஷயங்களை பௌர்ணமி நாட்கள்ல நாம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள்ல இப்ப என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னா நம்ம குலதெய்வ வழிபாடு இந்த பௌர்ணமி நாள்ல செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்றும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்றும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்மளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது எக்காரணத்தை கொண்டும் வெறுங்கையோடு போகாதீங்க. நீங்க கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. குறிப்பாக எண்ணெய், திரி, மஞ்சள், குங்குமம், திருநீரு, இல்ல அபிஷேகத்திற்கு அன்றைய நாள் தேவையான பொருட்கள், அந்த மாதிரியான சுவாமிகளுக்கு நாம பொருட்களை வாங்கி கொண்டு செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் உங்க ஊர்ல கிரிவலம் போறதற்குண்டான கோவில்கள் இருக்குது, இல்ல திருவண்ணாமலையில நாங்க போய் கிரிவலம் போவோம் அப்படின்னா இப்பவுமே வந்து மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில வந்து கிரிவலம் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, போயிட்டு தான் இருக்கிறாங்க. இது நம்ம கிரிவலம் போறதுனால நிச்சயம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போய் ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்ம உடம்பிற்குள் வரும். கண்டிப்பா அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பௌர்ணமி அன்று கிரிவலம் போவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்ல அம்பிகை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். நிறைய பேர் நாம வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குது, கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனாலும் அந்த சம்பாதிச்ச பணம் நம்ம கையில நிக்காம வீண் விரய செலவு ஆகிக்கிட்டே இருக்குது. சம்பாதிக்கிற பணம் கையில வந்த மாதிரி தான் இருக்குது, வந்த இடம் தெரியாம போயிடுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதிகள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு குறிப்பாக பெண்கள் செல்ல வேண்டும். நீங்க குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நீங்க போய் அம்பாளுக்கு 2 தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து அம்பிகையை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுவும் போகும்போது மல்லிகை பூவை வாங்கி கொண்டு போய் அம்பிகைக்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். வீட்டுல வறுமை அப்படிங்கிறது வராது, பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பௌர்ணமி திதிகள்ல எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.